Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில குரு அப்படின்னு ஒருத்தவர் கிடைக்கிறார் அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணாம, நல்ல விஷயம் நல்ல செயல்கள் பண்ணாம ஒரு குரு கண்டிப்பாக நம்மளுக்கு அமையாது. இப்போ ஒரு குரு எப்படி அமைவார்? நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கே புரியாத ஒரு தருணத்துல அந்த குரு வந்து நம்ம கிட்ட சேருவார், இல்ல நம்ம போய் அந்த குரு கிட்ட சேருவோம். ரெண்டு வழியும் நடக்கும். இது எப்படி அப்படின்றதற்கு ரொம்ப அற்புதமா பாபாவே ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார். அது யாருக்கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா, லக்ஷ்மி பாய் கணேஷ் கபர்தே அப்படின்ற அந்த அம்மையாருக்கு. இவங்க பாபா வாழ்ந்த காலத்துல பாபாவை போய் தரிசனம் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, தோராயமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் வருடம் இருக்கும். தோராயமாக ஏழு மாதங்கள் அங்க பாபா கூடிய ஷிரடியில சேவை பண்ண ஒரு பெண்மணி தான் லக்ஷ்மி பாய் கணேஷ் கபர்தே. இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம ஷிரடிக்கு போகும் பொழுதே எவ்வளோ லீலைகள் பாபா பண்றார், எவ்வளோ அனுபவங்கள், எவ்வளோ கத்துக்கிறோம், எவ்வளோ உபதேசங்கள். அப்போ ஏழு மாசம் நினைச்சு பாருங்களேன், அவங்களுக்கு எவ்வளோ பாபா பண்ணியிருப்பார். இதே அவங்க கணவர் அந்த ஷிரடியில பாபா கூட தோராயமாக நாலு மாதங்கள் அங்க சேவை பண்ணாராம். இந்த லக்ஷ்மி பாய் கணேஷ் கப்பர்தே இருக்கும் பொழுது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சம்பவம். அதன் மூலமாக தான் பாபா ஒரு உபதேசத்தையே கொடுத்திருக்கார். முதல்ல இவங்க குரு யாரு? பாபா கிடையாது. இவங்களோட குரு யாரு அப்படின்னா கஜானன் மகாராஜ் அப்படின்றவர் தான் லக்ஷ்மிபாய் கணேஷ் கப்பர்தேவோட குரு. அவ்வளோ ஆத்மார்த்தமா அந்த கஜானன் மகாராஜ சதா சர்வகாலமும் வழிபடுவாங்க லக்ஷ்மிபாய் அம்மையார். அப்படி வழிபடும் பொழுது கஜானன் மகாராஜ் சமாதி அடையக்கூடிய அந்த காலம் வரும் பொழுது கஜானன் மகாராஜ் சொன்னாராம் லக்ஷ்மிபாயை கூப்பிட்டு, என்னன்னா, என்ன நீ குருவா ஏத்துக்கிற, இப்ப நான் சமாதி அடைந்த பிறகு நீ வருத்தமே பட வேண்டாம், ஷிரடியில ஒரு மகான் சாயிபாபா அப்படின்னு இருப்பார், அவரை நீ குருவாக ஏத்துக்கோ, அவர் உன்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்துக்கும் வழிகாட்டுவார் அப்படின்னு சொல்லியிருக்காராம். பாத்துக்கோங்க, எல்லா விஷயத்துக்கும் வழிகாட்டுவார். நீ என்ன நினைக்கிறியோ அதை நடத்தி தருவார். நீ என்ன வேணும்னு கேட்கிறியோ அதை தருவார். நீ எதற்கு ஆசைப்படுறியோ அதை கேட்பார் அந்த மகான் சாய்பாபா. அதனால கவலைப்படாம ஷிரடியில போய் நீ அவருக்கு சேவை பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே எதுவுமே யோசிக்காமல் கஜானன் மகாராஜும் சாய்பாபாவும் வேறில்லை அப்படின்னு எடுத்து இந்த லக்ஷ்மிபாய் கணேஷ் கப்பர்தேவும் ஷிரடிக்கு வந்து பாபாக்கு சேவை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் இல்லை, ஒரு மாசம் இல்லை, ஏழு மாதங்கள் பாபா கூடயே இருந்து சேவை பண்றாங்க. அவங்களுக்கு பாபானா எப்படி? பொதுவாக ஒரு நாள் சில பேர் இருக்கும் தினோ நெய்வேத்தியம் மனசார வைப்போம். சில பேர் வைக்க கூடாதுன்னு இல்லை, ஆனா வைக்க மறந்து போயிடுவோம். ஏன் ஒரு வேலை வந்துருச்சு அப்படின்னா நம்ம வைக்க மறந்து போயிடுவோம். ஆனா இந்த லக்ஷ்மிபாய் கணேஷ் கப்பர்தே எப்படின்னா அவங்க பக்தி நீங்க பாருங்க, இந்த பக்தி எப்படி இருக்கணும் அப்படின்னு தாசகனு மகாராஜ் அவருடைய பாடல்லையே சொல்லியிருக்காரு. எப்படி? சுத்த பக்தி சந்திரபாக பாவ புண்டலீக ஜாக. என்ன சொல்றார்? சுத்த பக்தி சந்திரபாகா அப்படின்னு. சந்திரபாகா அப்படின்றது அந்த நதி, அந்த சுத்த பக்தி, பியோர் டிவோஷன். அந்த பக்தி எப்படி இருக்கணும்னா சந்திரபாகா நதி மாதிரி இருக்கணும்னு சொல்றார். அப்படியே தண்ணி ஓடும் அந்த நதியில. அந்த மாதிரி எப்படியாவது ஒரு கல்லு வந்து விழுமா, இலை வந்து விழுமா, எதுவுமே தோணாது. நம்மளுக்கு தண்ணி இருக்குமா இருக்காதா, என்னைக்காவது வற்றி போகுமா, இல்ல. அது அந்த அப்படியே அந்த நதி வாட்டர் ஃப்ளோ அப்படி பாத்தீங்கன்னா கண்டினியூஸா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தாசகனு மகாராஜ் சொல்றா, சுத்த பக்தி அப்படின்றதற்கு ஒரு ஹேர்டல், ஒரு தடைன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. தண்ணீர் அப்படியே வந்துட்டே இருக்குன்னா நீங்க எதை வச்சாலும் அந்த தண்ணீரை தடுக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி நம்ம பக்தியை தடுக்கிறது அப்படின்னு எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படிதான் லக்ஷ்மிபாய் கணேஷ் கபர்தே இருந்தாங்க. ஏன்? ஒரு நாள் நம்ம வெளியில போயிட்டோம்னா பாபாக்கு யாரு நிவேதனம் பண்ணுவா, பாபாக்கு யாரு சாப்பாடு தருவா? பாபாக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. லக்ஷ்மிபாய் சாப்பாடு கொடுக்கலன்னா பாபா சாப்பிடாம இருக்க போறாரா? ஆனா அந்த அம்மா அப்படி யோசிக்கவே இல்லை. நம்ம பக்தி எப்படி இருக்கணும் அப்படின்னா இடைவிடாமல் பாபாக்கு சேவை பண்றதுதான் பக்தி. அப்ப என்ன பண்ணாங்க, ஒரு நாள் கூட அந்த நிவேதனம் பண்ணாம இருக்கக்கூடாது அப்படின்றதற்காக ஒரு நாள் கூட ஷிரடியை விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போனதே கிடையாது. அப்போ தினம் என்ன பண்ணுவாங்க, நிவேதனம், அதாவது ஒரு சாப்பாடு நீங்க எடுத்தீங்கன்னா அது கடவுளுக்கு சமர்ப்பணம் பண்றதுக்கு முன்னாடி அது வெறும் சாப்பாடு. நல்லா யோசிச்சு பாருங்க, அதே கடவுளுக்கு நீங்க சமர்ப்பணம் பண்ணிட்டா அது மகா பிரசாதம். அப்போ அது என்ன பண்றாங்க, அது சாப்பாடா சாப்பிட மாட்டாங்க. தினம் பாபாக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி அந்த மகா பிரசாதத்தை தான் ஒரு ஒரு நாளும் சாப்பிடுவாங்க லக்ஷ்மி பாய் கணேஷ் கப்பர்தே. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் தோராயமாக மார்ச் நாலாம் தேதி நடந்த ஒரு சம்பவம். என்னன்னா, பாபா பொதுவாக அங்க ஒரு வழக்கம் உண்டு, ஒரு திரை போட்டுருவாங்க. அது போட்டுட்டா, அந்த சாப்பாடு போடும் பொழுது அந்த திரை போட்டுட்டா எந்த பெண்மணிகளும் உள்ள வரவே கூடாது பாபாவை பாக்குறதுக்கு. இது ரூல், ஷிரடியில பாபா வாழ்ந்த காலத்துல இருந்த ஒரு ரூல். அப்போ என்ன பண்றாங்க, லக்ஷ்மிபாய் கணேஷ் கப்பர்தே சமைக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆச்சு, சாப்பாடு எல்லாம் வந்தாச்சு, திரை போட்டாச்சு. ஆனா பாபா சாப்பிடாம காத்துட்டே இருக்காராம். எல்லாரும் யோசிக்கிறாங்க, என்னடா இவ்ளோ அங்க ஏகப்பட்ட, அவர் முன்னாடி ஏகப்பட்ட பிரசாதம், நிறைய பக்தர்கள் பல பல விதமான சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க, நிறைய பிரசாதம் ஸ்வீட்ல இருந்து எல்லாமே இருக்கு. ஆனா பாபா சாப்பிடவே இல்லை. நேரம் கடந்து போயிட்டே இருக்கு. எல்லாரும் கேக்குறாங்க, பாபா சாப்பிடுங்க பாபா அப்படின்னு. உடனே, இப்ப நான் சாப்பிட மாட்டேன், என்னோட பக்தை என்னை நம்பி வருவா, அப்போ அந்த சாப்பாடை சாப்பிட்டதுக்கு பிறகு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாராம். பக்தை வருவாளா? எப்படி பாபா, திரை போட்டாச்சு, இனிமே யாருமே வர முடியாது. இல்ல இல்ல, என் பக்தை வருவா, நான் சாப்பிட்டாதான் அவ சாப்பிடுவா, எந்த ஒரு பக்தனும் என்னோட எந்த பக்தனும் சாப்பிடாம இருக்கவே கூடாது, அதுவும் நான் அதற்கு காரணமாக இருக்க மாட்டேன் அப்படின்னு பேசிட்டே இருக்கும் பொழுது கரெக்டா எதுவுமே தோணலையா லக்ஷ்மிபாய் கணேஷ் கபர்தேக்கு. திரை போட்டாலும் பாபாவோட பர்மிஷன், பாபா உடனே உத்தரவு கொடுத்து குடு குடு குடுன்னு ஓடி போய் பாபாக்கு அந்த சாப்பாடு கொடுக்குறாங்களாம். கொடுத்து வச்ச உடனே பாபா அதுலேருந்து எடுத்து சாப்பிடுறார். அப்போ இந்த இது வந்து நீங்க நேர்ல இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கூட இருந்த ஷியாமா, மாதவராவ் தேஷ்பாண்டே பாபா செல்லமா ஷியாமான்னு கூப்பிடுவார் இல்லையா? ஷியாமாக்கு என்ன, எல்லா பாபா கிட்ட எல்லா உரிமையும் எடுத்து கேட்பார். அப்போ ஷியாமாக்கு இதை பார்த்த உடனே கோபம் வருது. பாபா, இத்தனை பேர் உங்க முன்னாடி பிரசாதம் வச்சிருக்கோம், அதெல்லாம் சாப்பிடாம அந்த பெண்மணி கூட கொண்டு வந்த சாப்பாடுக்காக மட்டும் நீங்க எதற்காக காத்திருக்கணும்? இப்போ நாங்க என்ன சொல்றோம், எங்களோட தேவா, எங்களோட சாயிநாதர் அந்த பேதபாவமே இல்லாத ஒருத்தர், அப்படி இருக்கும் பொழுது நீங்க எப்படி பாபா இதை பண்ணலாம், இதற்கு நீங்க ஒரு விளக்கம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ஷியாமா சொல்றார். அப்போ சொன்ன உடனே பாபா சொன்னாராம், வாங்க முதல்ல நம்ம எல்லாரும் சாப்பிடலாம், அதற்கு பிறகு நான் உங்களுக்கு இதற்கான பதில் கொடுக்கிறேன் அப்படின்னு பாபா லக்ஷ்மிபாய் கணேஷ் கபர்தே கொண்டு வந்ததை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறார். ஆனா மகான்களுக்கு இந்த பொதுவாகவே நம்ம சொல்லுவோங்க, இந்த கர்ம இந்திரியங்கள் ஞான இந்திரியங்கள் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி பஞ்ச இந்திரியங்கள் அப்படின்னு சொல்றது என்ன? கேட்பது, நுகர்ப்பது, பார்ப்பது, சுவைப்பது, நம்மளுக்கு வந்து உணர்வது இல்லையா? அப்போ அந்த மகான்களுக்கு இது எதுவுமே ஒரு வித்தியாசமே கிடையாது. அந்த மகானுக்கு நீங்க ஒரு லட்டு கொடுத்தாலும் ஒண்ணுதான், மண்ணு கொடுத்தாலும் ஒண்ணுதான். ஆனா பக்தர்களோட சந்தோஷத்துக்காக மட்டும்தான் சாப்பிடுவார், அவருக்கு தேவையே கிடையாது. ஆனா அப்போ பாபா என்ன பண்றார், லக்ஷ்மி பாய் நான் சாப்பிட்டாதான் சாப்பிடுவா, அதனால அவளோட சாப்பாடை நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சாப்பிட்டுட்டு பயங்கரமா ஏப்பம் விட்டாரா பாபா. அப்பா அப்படின்னு லக்ஷ்மி பாய்க்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆஹா, என்னோட பாபா திருப்தியா சாப்பிட்டுட்டாரே அப்படின்னு அந்த மகா பிரசாதத்தை எடுத்து அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு வரும்பொழுது பாபா ஒரு விளக்கம் கொடுக்கிறார்.
என்ன விளக்கம் அப்படின்னா, நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, இந்த குருமார்களை எப்படி அடையணும். பொதுவாக நம்ம குருமார்களை தேடி போறது சில பேர், அதே மாதிரி சில பேருக்கு குருமார்கள் தானா அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வருவாங்க. இப்போ இவங்களுக்கு கஜானன் மகாராஜ் தான் குருவாக இருந்தார். அந்த இடத்துல பாபா சொன்ன அந்த விளக்கத்தை கேட்டு லக்ஷ்மிபாய் கணேஷ் கப்பர்தே ஆனந்த கண்ணீர்ல அப்படியே அவங்களுக்கு என்ன பேசுறது அப்படின்னே தெரியல. அப்போ அவங்களுக்கு அவருடைய குரு கஜானன் மகாராஜ் மட்டும்தான் உடனே நினைவுக்கு வந்தாங்க. அப்படி அந்த இடத்துல பாபா கொடுத்த விளக்கம் என்ன, அது லக்ஷ்மிபாய்க்கு கொடுத்த பதில் மட்டும் இல்ல, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இந்த கலியுகத்திலையும் பக்தர்களுக்கு இந்த மாதிரி சந்தேகங்கள் வரும் அப்படின்னு பாபாக்கு தெரியும். அதனால பாபா கொடுத்த அந்த உபதேசம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.